ஹாய் தோழர்களே, நியூ ஃபேஷன் சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸை தான் கட்டிங் பண்ண போறோம். இதனுடைய அளவுகளை ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த பிளவுஸை இன்னைக்கு நம்ம கட் பண்ண போறோம். அதனால வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதை அமைக்கிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிபிகேஷனுக்கு கரெக்டா வந்து சேரும். இன்னைக்கு நம்ம முப்பத்தி ஏழு சைஸினுடைய பிளவுஸை எப்படி கட்டிங் பண்ணணும், எந்த எந்த அளவுகளை எங்கெங்க கரெக்டா வச்சு நம்ம வரைஞ்சு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா இன்னைக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன். அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸை கட்டிங் பண்ணுவதற்காக ஒரு மீட்டர் லைனிங் துணி எடுத்து நம்ம சுருக்கம் இல்லாம அயன் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பிளவுஸினுடைய முதல் ஸ்டெப்பா கீழே நம்ம ஒரு கோடு போடுறோம். இந்த கோடினுடைய அளவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா வந்து ஒன்றரை இன்ச்சில் நம்ம போட்டிருக்கோம். கீழே வந்து இடுப்பை மடிப்போம்ல, அதுக்காக நம்ம போட்டிருக்கோம். அடுத்து பிளவுஸினுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியா அவங்களுக்கு வந்து நம்ம பதினஞ்சு இன்ச்சில் எடுத்தோம். பதினஞ்சு இன்ச்சுனா அரை இன்ச்சு சேர்த்து வச்சு சரியா பதினஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறணும். அதற்கு பின்னாடி பாருங்க, ஷோல்டரினுடைய நீளம் ஆறரை இன்ச்சு நான் மார்க் பண்றேன். அதற்கப்புறம் ஷோல்டரினுடைய அகலமும் ஆறரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்றோம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஆறரை இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க இருந்து நம்ம இப்படி ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி இங்க இருந்தும் ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போடுறோம் பாருங்க. அதே மாதிரி இங்க இருந்தும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி கட்டம் வரைஞ்சுக்கிறணும். இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு கணக்கு வைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க. இதுக்குன்னே தனியா செப்பரேட்டா ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து பாடி லூஸ் வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு தான் உங்களுக்கு எடுத்தோம். முப்பத்தி ஏழு எடுத்திருக்கோம். இப்ப நம்ம நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். நாலு இன்ச்சு சேர்த்தா எவ்வளவு வருது? நாற்பத்தி ஒன்னு வருது. நாற்பத்தி ஒண்ணுல பாதி இருபதுல, இருபதுல பாதி பத்தே கால். இப்ப நம்ம பாடி லூஸை வந்து பத்தே கால் இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுக்கிட்டோம். சரியா பாருங்க, நம்ம சரியா கோடு போட்டுக்கிட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம வந்து மார்க் பண்ணியதற்கு பின்னாடி பாடி லூஸ்ல இருந்து அப்படியே கீழே இடுப்புக்கு வந்து கிராஸா ஒரு கோடு போட்டுக்கிறோம். இந்த கோடு எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இடுப்பினுடைய அளவு எல்லாமே இதுல தான் கவர் ஆகும். எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேலை வச்சு இந்த அளவுக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு உடம்பு வச்சுச்சுன்னா பிரிச்சு விடுறதுக்காக உள்ள துணி தான் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு ஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸை தான் பேக் தட்டை கம்ப்ளீட்டா வரைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஹாம் கோல் வரைய போறோம். ஹாம் கோல் வரைகிறதுல எந்த அளவுக்கு நம்ம வரையணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா தெரியணும் உங்களுக்கு. நல்லா பாருங்க, சரியா ஒரு இன்ச்சு. முப்பத்தி ஏழு சைஸு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இந்த சைஸ்க்குலாம் நீங்க ஒரு இன்ச்சு வச்சு ஹாம் கோல் வரைஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நான் எந்த அளவுக்கு ஹாம் கோல் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஹாம் கோலை வரைஞ்சாச்சா? இப்போ நம்ம முப்பத்தி ஏழு சைஸினுடைய பேக் தட்டை கம்ப்ளீட்டா வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதற்கு பின்னாடி அடுத்து பாருங்க, கழுத்தினுடைய அகலம் கரெக்டா சரியா மூணே கால் இன்ச்சு வைக்கிறேன். இந்த மூணே கால் இன்ச்சுலாம் எதை வச்சு நீங்க கணக்கிடுறீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் ஏற்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க.
அடுத்து பாருங்க, நம்ம வந்து எந்த அளவுக்கு முப்பத்தி ஏழு சைஸினுடைய பேக் தட்டை வரைஞ்சோமோ அதை அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம். ஆக்சுவலா லைனிங் துணி வந்து ரொம்ப லேசான துணியா இருக்கு. இந்த மாதிரி துணிகள் இருந்தாலே நம்ம கட்டிங் பண்ணுவதற்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். அவ்வளவுதான், முப்பத்தி ஏழு சைஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கீழே இடுப்புக்கு மடிக்க எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சில் துணி விட்டோம் பார்த்தீங்களா, இந்த இடத்த நான் அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பாடி லூஸ்ல அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலத்திலையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம வந்து கிராஸ் கட்டிங் பண்ணணும். அதாவது பேக் பகுதியை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்டை கட்டிங் பண்ண போறோம். ஃப்ரண்டை கட்டிங் பண்ணுவதற்கு நான் இப்படி திருப்பிக்கிட்டேன். திருப்பி நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடம் ஓப்பன் பகுதி வந்து நம்ம பக்கமும் ஃபோல்டிங் பகுதி ஆப்போசிட் பக்கமும் இருக்கிற மாதிரி நம்ம வந்து துணியை போட்டுக்கிட்டோம். துணியை போட்டதற்கு பின்னாடி நான் கிராஸ் போடுறேன் பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க கிராஸ் எந்த அளவுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கிராஸ் போட்டுட்டோமா, பேக் தட்டை எடுத்து கிராஸா போட்டுக்கிட்டோம். போட்டதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுக்காங்க. வெயிட் வச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எந்த அளவுக்கு கிராஸா போட்டிருக்கேன் அப்படின்னு. ரெண்டரை இன்ச்சில் போட்டிருக்கேன் இந்த பக்கம். அதே மாதிரி இந்த சைடு வந்து சரியா மூன்றரை இன்ச்சுக்கு வருது. சரியா, இந்த அளவுக்கு கிராஸ் இருந்தா போதுமான அளவு. தோழர் தோழிகளே, பிளவுஸ் தைக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகச்சிறந்த கலை. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து பிளவுஸினுடைய முன் கிராஸ் வந்து கூர்மையா இருக்கணும், எனக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சிலர் வந்து நார்மலா இருந்தா போதும் அப்படிம்பாங்க. சிலர் வந்து எனக்கு வந்து கிராஸ் எடுப்பாவே வேணாம், அமுக்கமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கிராஸை வந்து நம்ம மெத்தடை மாத்தி தான் கட்டிங் பண்ணணும். இப்போ நம்ம இவங்களுக்கு நார்மல் கிராஸ் தான் போட்டிருக்கோம், அதை தான் கட்டிங் பண்ண போறோம். அப்படியே வாங்க. இப்போ நம்ம பேக் தட்டை கட்டிங் பண்ண பார்த்தீங்களா, அதே அளவுக்கு தான் ஃப்ரண்டினுடைய ஷோல்டரையும் கட்டிங் பண்ணியிருக்கோம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாம்கோல் பகுதியை கட் பண்றோம். இந்த ஹாம்கோல் பகுதிக்கும் பேக் பகுதியில் உள்ள ஹாம்கோலுக்கும் ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள ஹாம்கோலுக்கும் எதுவும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எந்த வித்தியாசமும் கிடையாது. நீங்க பேக் பகுதியில எப்படி கட்டிங் பண்ணீங்களோ அதை தான் ஃப்ரண்ட் பகுதியிலையும் கட்டிங் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம கிராஸ்ல எந்த அளவுக்கு அளவு வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இருக்கு பேக் பகுதி. இந்த பேக் பகுதியில இருந்து சரியா அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணி முடிச்ச உடனே நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்துல எதுவும் அளவுகோல் வைக்கணுமா அப்படின்னா வேண்டாம். மார்பகங்கள் பெருசா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பக்கட்டும் நம்ம அளவு வைக்கணும். இப்ப நம்ம எந்த அளவுக்கு இங்க இருந்து அரை இன்ச்சு டு ஒன்றரை இன்ச்சுல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல கிராஸா நம்ம ஒரு கோடு போட்டுக்குருவோம். கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிஞ்சதற்கு பின்னாடி இப்ப நம்ம அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்து பாருங்க, இங்கேயும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டா நம்ம கட்டிங் பண்றோம். எப்படி கட்டிங் பண்றோம்? பேக் பகுதி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்றோம். சரி, இப்போ நம்ம இந்த பக்கமும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம், இந்த சைடும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி பேக் பகுதியில நம்ம மூணே கால் இன்ச்சு கழுத்தினுடைய அகலம் அர்க்காத் பண்ணி வச்சிருந்தோமா, அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட்லையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். சரியா? பண்ணி முடிச்சதற்கு பின்னாடி இப்ப நான் உங்கள்கிட்ட நல்லா காட்டுறேன் பாருங்க, கவனிச்சு பாருங்க. இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இப்ப பிளவுஸினுடைய உயரம் பதினஞ்சரை இன்ச்சு இருக்கு. இந்த பதினஞ்சரை இன்ச்சுக்கு நம்ம எந்த அளவுக்கு கிராஸினுடைய அளவு வைக்கணும்? தோழர்களே, இப்ப நம்ம பிளவுஸ் முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸை கட்டிங் பண்ணிட்டு இருக்கும் போது தேநீர் வந்துருச்சு நம்மளுக்கு. களைப்பை போக்குறதுக்காக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் டீ. இப்ப நான் டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டிங்க்கு போயிடலாம். ஷோல்டர் பகுதியில இருந்து நம்ம டேப்பை வச்சு சரியா பதினொன்றரை இன்ச்சில் மார்க் பண்றோம். அடுத்து பாருங்க, பன்னெண்டரை, பதிமூன்றரை, பதினாலரை. சரியா? கரெக்டா மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி முடிஞ்ச உடனே நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க இருந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டா கோடு போடுறோம். அதே மாதிரி இங்கேயும் கோடு போடுறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்றோம், எப்படி கோடு போடுறோம் அப்படிங்கிறத நீங்க தான் கவனிச்சு பார்க்கணும். இப்ப நம்ம இந்த ரெண்டு கோடுக்கும் கரெக்டா டிஃபரண்டேஷன் வந்து மூணு இன்ச்சில் இருக்கான்னு பார்க்கணும். சரியா மூணு இன்ச்சில் இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் மூணு இன்ச்சில் இருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மார்பினுடைய மைய பகுதி, அதாவது டாட் பிடிப்போம்ல, அந்த மைய பகுதி வந்து நாலு இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி முடிஞ்சோம்னா இந்த கீழ்கோட்ல இருந்து ஒரு இன்ச்சு இங்க மார்க் பண்றோம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? மார்க் பண்ணியதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, நாலு இன்ச்சு இங்க மார்க் பண்ணியிருக்கோம். இங்க இருந்து இந்த ஒரு இன்ச்சுக்கு நம்ம கிராஸா கோடு போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சில இருந்து நாலு இன்ச்சுக்கு கிராஸா கோடு போட்டுக்கிறோம். சரியா? கோடு போட்டு முடிச்சோம்னா உங்களுக்கே தெரியும் கிராஸ் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம எப்படி மார்க் பண்ணமோ கோடு போட்டோமோ அதே அளவுக்கு தான் நம்ம கட்டிங் பண்றோம். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம இந்த இடத்துல வந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த இடத்த அப்படியே திருப்புறோம். திருப்பி இங்க நம்ம அப்படியே என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா இந்த இடம்லாம் சென்டர்ல இருக்கான்னு பாக்குறோம். கரெக்டா இருக்கு. சரியா? இந்த நாலு இன்ச்சுலாம் சென்டர்ல இருக்கான்னு பாக்குறோம். பார்த்துக்கிட்டு அப்படியே கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டு முடிச்ச உடனே இந்த இடத்த அப்படியே மார்க் பண்றோம். சரியா? இந்த இடத்த மார்க் பண்ணி என்ன பண்ண போறீங்க? கட் பண்ண போறேன். ஏன் இந்த துணியை கட் பண்ண போறீங்க, இதை அப்படியே விட்டா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி வரும். அந்த கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க கமாண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்லுவேன். இப்ப நம்ம இந்த இடத்த அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம்.
அவ்வளவுதான், கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோமா? கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி அடுத்து நம்ம டாட் பிடிக்கணும் பாருங்க, கீழ் டாட்டு. அதனுடைய அளவு எவ்வளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். ஒன்றரை இன்ச்சு வச்சதற்கு பின்னாடி அப்படியே நான் அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அர்க்காத் பண்ணியதற்கு பின்னாடி உங்களுக்கு தெரியுதா முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸினுடைய முன்பகுதி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்ப நான் அப்படியே திருப்புறேன். திருப்பி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஹாம்கோல் சுருக்கம் வராம இருக்கணும்னா நம்ம ஹாம்கோலை எந்த அளவுக்கு குடஞ்சு கட்டிங் பண்ணணும். நிறைய சகோதர சகோதரிகள் என்ன நினைக்க என்ன கேள்வி நம்மள்ட்ட கேட்கிறாங்கன்னா, எனக்கு ஹாம்கோல் சுருக்கம் எப்படி இருந்தாலும் வந்துடுதுங்க, அதை எப்படிங்க சரி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹாம்கோல் சுருக்கமே வராது. பாருங்க, நான் அப்படியே குடஞ்சு கட்டிங் பண்றேன். கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஆக்சுவலா எந்த மாதிரி கட்டிங் வந்திருக்குன்னு பாருங்களேன், எப்படி திரள் திரளா வந்திருக்கா. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, துணி வந்து அவ்வளவு நைஸா இருக்கு. இந்த லைனிங் கிளாத் வந்து அந்த அளவுக்கு நைஸா இருக்கு, அதனால இந்த மாதிரிதான் வருது. இப்ப நம்ம இதை எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கோம் நல்லா கவனிச்சு பாருங்க. சரியா அரை இன்ச்சு கட்டிங் பண்ணியிருக்கோம். நான் எந்த மாதிரி குடைஞ்சு கட்டிங் பண்ணோம்னா இதே மாதிரி நீங்க மெத்தடை ஃபாலோ பண்ணி குடைஞ்சு கட்டிங் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஹாம்கோல் சுருக்கம் கண்டிப்பா வராது. இப்ப நம்ம முப்பத்தி ஏழு சைஸினுடைய முன்பகுதியை கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம பேக் தட்டை எடுத்து அப்படியே ஃப்ரண்ட்டை நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, இது மேல அப்படியே வச்சுக்கிருவோம். வச்சதற்கு பின்னாடி எந்த அளவுக்கு அளவுகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியுதா? நம்ம குடஞ்சு கட்டிங் பண்ணது, கீழே உள்ள சேப்பு எல்லாமே வந்துருச்சு. இப்ப நான் உங்களுக்கு பிளவுஸினுடைய உயரத்தையும் கிராஸினுடைய உயரத்தையும் காட்டுறேன் பாருங்க. சரியா பதினாலு இன்ச்சில் கிராஸினுடைய உயரம் கீழே இருக்கு, பிளவுஸினுடைய உயரம் பதினஞ்சு இன்ச்சில் இருக்கு. நல்லா தெளிவா கவனிச்சு பாருங்க, கிராஸினுடைய உயரம் பதினாலரையும் பிளவுஸினுடைய உயரம் பதினஞ்சரையும் இருக்கு. சரி, இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், கீழே பெல்ட்டை கட்டிங் பண்ண போறோம். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல ரெண்டு கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்ததற்கு பின்னாடி பேக் தட்டினுடைய இந்த லென்த் இருக்கு தெரியுமா, இந்த லென்த் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதற்கு பின்னாடி நான் அப்படியே அதை திருப்புறேன். திருப்பி நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல ஒரு வெயிட் வைக்கிறேன். வெயிட் வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணிக்கிறேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேனா, கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி இதை நான் அப்படியே திருப்புறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ஏற்கனவே அர்க்காத் பண்ணியிருந்தோம்ல, இந்த அர்க்காத்தினுடைய அளவுல இருந்து வச்சு பாக்குறேன். சரியா மூணு இன்ச்சில் இருக்கு. அதே மூணு இன்ச்சை இந்த இடத்துல வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டேன்னா, மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இதை நான் அப்படியே கட்டிங் பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க.
கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. சரியா? கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி இந்த பிசுறுகள் இருந்துச்சுன்னா இதையும் நம்ம லைட்டா தட்டி விட்டுறணும். அவ்வளவுதான். நம்ம தட்டி விட்டோமா? இப்ப இந்த இடத்துல நான் ஒரு அர்க்காத் பண்றேன். அதே மாதிரி இந்த இடத்துலயும் ஒரு அர்க்காத் பண்றேன். இது எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃப்ரண்ட் பகுதி இதுதான். இது வந்து பேக் பகுதி, ஹாம்கோல் சைடு வரக்கூடிய பகுதி. இப்ப நான் வந்து பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் கட்டிங் பண்ணி முடிச்சதற்கு பின்னாடி பெல்ட்டை தூக்கி இதுல வச்சு பாக்குறேன். கட்டிங் பண்ண இதெல்லாம் சரியா இருக்கான்னு. ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ உங்க மனசுல சில கேள்விகள் எழலாம். என்ன அப்படின்னா, இந்த பெல்ட்டை எந்த அளவுக்கு நீங்க சரியா கட்டிங் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வந்துச்சுனால் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க. இதற்கு நான் தனியா ஒரு வீடியோ போடுறேன். இப்ப நம்ம முப்பத்தி ஏழு சைஸினுடைய பேக் தட்டு, ஃப்ரண்ட், பெல்ட் எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம கையை கட்டிங் பண்ண போறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்காக கிளாத்தை நான்கா மடிச்சு இப்படி போட்டுக்கிறேன். நாலா மடிச்சு போட்டுக்கிட்டதுக்கு முன்னாடி இந்த இடத்த நான் சென்டரை நீவிக்கிறேன். நீவுனதற்கு அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எந்த அளவுக்கு கையை கட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியா அரை இன்ச் அளவுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டுக்கிட்டேன்னா கோடு போட்டதற்கு அப்புறம் இப்ப வந்து இவங்களுக்கு கையினுடைய லென்த் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா சரியா ஆறு இன்ச்சு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. அப்ப நம்ம அரை இன்ச்சு சேர்த்து வச்சு ஆறு இன்ச்சில் மார்க் பண்றோம். இந்த பக்கமும் ஆறு இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? மார்க் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். கோடு போட்டுட்டு இந்த இடத்துல இருந்து இப்ப நம்ம இந்த ஆறு இன்ச்சில் கோடு போட்டோம்ல, அந்த இடத்துல இருந்து கீழே வந்து நல்லா கவனிச்சு பாருங்க, மூணு இன்ச்சில் மார்க் பண்றேன். அதே மாதிரி இங்கேயும் மூணு இன்ச்சில் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டோமா? மார்க் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போடுறோம். இந்த கோடுலாம் எதுக்கு போடுறீங்க, எப்படி கணக்கிடுறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு டவுட்டா இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சா இதற்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வீடியோ போடுவேன். அடுத்து கையினுடைய லூஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு. அவங்களுக்கு கரெக்டா பன்னெண்டு இன்ச்சுனா பன்னெண்டுல பாதி ஆறு, ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா உள்ள துணி விடுறதுக்கு ஒரு இன்ச்சு வச்சு ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிட்டோமா? நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன். ஆக்சுவலா கை பன்னெண்டு இன்ச்சுக்கு மேல போனாலே நம்ம ஜாயிண்ட் போட்டு தான் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரிதான் இதுலயும் வரும். அடுத்து பாருங்க, நான் வந்து கையினுடைய ஷேப்பை வரைகிறேன். இதற்கெல்லாம் ஸ்கேல் வந்துருச்சு, நாங்க அனுபவத்துல வரைகிறோம், நீங்க ஸ்கேல் வாங்கி வரைஞ்சுக்கிறலாம். இப்ப நான் கையை கட்டிங் பண்ண போறேன். நல்லா கவனிச்சு பாருங்க, நான் கையை எந்த அளவுக்கு கட்டிங் பண்றேன்னு சொல்லிட்டு. அவ்வளவுதாங்க, கையை கட்டிங் பண்ணிட்டோமா? கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி இந்த இடத்துல நான் ஒரு அர்க்காத் பண்றேன். அதே மாதிரி சென்டர்ல ஒரு அர்க்காத் பண்றேன். இந்த இடத்துல எதுக்கு அர்க்காத் பண்ணியிருக்கோம்னா தைக்கிறதுக்கு உண்டான அடையாளம். இந்த சென்டர்ல எதுக்கு அர்க்காத் பண்ணியிருக்கோம்னா இந்த சென்டரும் சோல்டினுடைய சென்டரும் ஒன்னா வரணும். அதனால இந்த இடத்தையும் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இப்ப பாருங்க, அடுத்து பிளவுஸினுடைய முன்பகுதியில அரை இன்ச்சு குடைஞ்சு கட்டிங் பண்ண பார்த்தீங்களா, அதே அளவு தான் கையிலையும் கட்டிங் பண்ணணும். அப்பதான் ஹாம்கோல் சுருக்கம் வராம இருக்கும். நான் இப்ப பாருங்க எந்த மாதிரி கட் பண்றேன்னு சொல்லிட்டு.
அவ்வளோதாங்க. கட் பண்ணிட்டேன்னா இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுதான் ஃப்ரண்ட் அப்படின்னு ஒரு அடையாளத்துக்காக. பாருங்க நம்ம எந்த அளவுக்கு கையை குடஞ்சு கட்டிங் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம இதை அளந்து பார்த்துருவோமா எந்த அளவுக்கு இருக்குன்னு. சரியா அரை இன்ச்சில் இருக்கு. ஃப்ரண்ட் பகுதியில் அரை இன்ச்சு நீங்க குடஞ்சீங்கன்னா கையிலையும் அரை இன்ச்சு தான் குடையணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்ல முக்கால் இன்ச்சு குறைஞ்சீங்கன்னா கையிலையும் முக்கால் இன்ச்சு தான் குடையணும். இப்போ நம்ம முப்பத்தி ஏழு சைஸினுடைய கையையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஒரிஜினல் கிளாத்தை எடுத்துக்கிட்டோம். ஒரிஜினல் கிளாத்தை எடுத்து இப்போ நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த லைனிங் கிளாத்தை இதில் போட்டுக்கிடுவோம். போட்டு நான் சொல்ற மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. வெயிட் வச்சுக்கிட்டு இந்த ஷோல்டர் பகுதியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இங்க இருந்து நீங்க கட் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி இந்த ஹாம்கோல் பகுதியில் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த சைடும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட்டிங் பண்றோம். ஒரிஜினல் துணியை பொறுத்த அளவுக்கு பேக்கு, ஃப்ரண்ட், பெல்ட், கை எல்லாமே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட்டிங் பண்ணுங்க. தைக்கும் போது ஏதாவது ப்ராப்ளங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அப்பதான் நம்ம வந்து அதை சரி பண்ண முடியும். தோழர்களே, இப்போ நம்ம முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸினுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் எப்படி கட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரிஜினல் பகுதியை கட்டிங் வந்து பேக் பகுதி மட்டும் தான் காமிச்சிருக்கேன், மற்ற எதையுமே காமிக்கல. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டே நீங்க கட்டிங் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதுக்கு நெக்கை கட்டிங் பண்ண போறோம். தோழர்களே, நம்ம கடையை பொறுத்தளவுக்கு நெக்கை ஃபோம்ல தான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுவோம். உங்களுக்கு இதுல கம்ஃபர்டபுள் கிடைக்கலன்னா கிளாத்லயே கட்டிங் பண்ணிக்கோங்க. அளவு எல்லாமே சேமா தான் வரும். நான் இதுல என்ன அளவு சொல்றேனோ அதே அளவு தான் கிளாத்லயே நீங்க கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு பேக் பேக் நெக்கினுடைய உயரம் எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா எட்டரை இன்ச்சு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம ஒன்பது இன்ச்சா வச்சு மார்க் பண்ணிக்கிறணும். ஏன்னா அரை இன்ச்சு ஷோல்டர்ல தைக்கிறதுக்கு போயிடும். மூணே கால் இன்ச்சு நம்ம கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே சொன்னோம்ல கழுத்தினுடைய அகலம், அதே அளவுக்கு இதுலையும் நம்ம வச்சுக்கிறோம். வச்சு முடிச்சதுக்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. இப்படி நம்ம ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுக்குருவோம். கோடு போட்டு அதே மாதிரி இப்படியும் கோடு போட்டுக்கிறோம். இவங்க வந்து ரவுண்ட் நெக்கு தான் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து ஃப்ரண்ட்ல வந்து ரவுண்டு தான் இவங்க போடுவாங்க. அதனால வந்து நம்ம ரவுண்ட் நெக்கே வரைஞ்சுக்கிடுவோம். அவ்வளவுதான். நம்ம ரவுண்ட் நெக் வரைஞ்சுக்கிட்டோமா. வரைஞ்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம எப்படி வரைஞ்சோமோ எந்த அளவு மெஷர் பண்ணமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணணும். நான் அதே மாதிரி தான் கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணியாச்சுங்க. கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி நல்லா பாருங்க, இந்த பிசுறுகள்லாம் இருக்கு பாருங்களேன். இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். உள்ளதானே போகுது, அப்படியே இருந்துட்டு போதே அப்படின்னா விடக்கூடாது. செய்யக்கூடிய வேலைகள் சுத்தமா இருக்கணும். இப்போ பாருங்க, பேக் பகுதியை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு ரவுண்ட் வந்திருக்குன்னு பாத்தீங்களா? இதே அளவு தான் நீங்க துணியிலையும் மெஷர்மெண்ட் பண்ணி கட்டிங் பண்ணிக்கிறலாம். அடுத்து பாருங்க, நம்ம ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ண போறோம். ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்றதுக்கு அவங்களுக்கு சரியா ஆறரை இன்ச்சு உயரம். அப்ப நம்ம ஏழு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறணும். ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறணும். வச்சதுக்கு பின்னாடி மூணே கால் இன்ச்சில் நான் அகலத்தை மார்க் பண்றேன். இந்த பேக்கு ஃப்ரண்ட் அண்ட் நெக்குக்கு வந்து என்ன மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேக் நெக்கு வந்து லென்த் அதிகமாக இருக்கும், ஃப்ரண்ட் நெக்கு லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அகலம் எல்லாமே சேமாக தான் இருக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணமோ அதே அளவுக்கு சரியா வரைஞ்சுக்கிறோம்.
ஃப்ரண்ட்ல வந்து இவங்க எப்படி நெக்கு போடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஸ்டார் நெக்கு தான் போடுவாங்க ஃப்ரண்ட்ல. அந்த நெக்கை நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனாலதான் அதை இந்த நெக்கை அவங்க யூஸ் பண்றாங்க. இப்போ நம்ம எந்த மாதிரி வரைஞ்சோமோ அதே அளவுக்கு கட்டிங் பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி இதையும் இப்படியே கட்டிங் பண்ணிக்கிடுவோம். மெஷர்மெண்ட்ல இருந்து மாறாத அளவுக்கு நீங்க கட்டிங் பண்ணாலே ப்ளவுஸ் ரொம்ப ஃபினிஷிங்கா சூப்பரா வரும். பாருங்க, நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி உங்களுக்கே தெரியுதா முன்னாடி எந்த அளவுக்கு ஸ்டார் நெக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். முப்பத்தி ஏழு சைஸ் பிளவுஸை எந்த மாதிரி கட்டிங் பண்ணணும்னு ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆக்சுவலா இதுல எந்த டவுட்டா இருந்தாலும் வந்து உங்களுக்கு எதுல டவுட் வருதோ அதுல கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வீடியோ நான் போடுவேன். இனிமே நியூ ஃபேஷன் சேனல்ல தினசரி வீடியோக்களை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம முப்பத்தி ஏழு சைஸினுடைய வீடியோவை ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது பாய்.